ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு அருமையான சூப்பரான ஒரு குயிக்கான ஒரு ஸ்வீட் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கோதுமையை வச்சு தான் பார்க்க போகிறோம். நெய் ரொம்ப ரொம்ப கம்மிங்க நம்ம யூஸ் பண்ண போகிறது. ஐயோ, இந்த ஸ்வீட் பண்ணணும்னாலே நெய் வேணுமா? தேவையே இல்லைங்க. நெய் ஒரே ஒரு ஸ்பூன் தாங்க. நெய், சர்க்கரை, கோதுமை மாவு, அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்ற நேரத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்களா, ஆ அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். சுட்ட சுட்ட ஆவி பறக்குது, வரமாட்டேங்குது. சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய் வாங்க. Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோதுமையை வச்சு ஈஸியாக ஒரு ஸ்வீட் டிஷ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து அடிச்சுக்க இணையில கடையில் போய் இதை காசு கொடுத்து நம்ம வாங்கணுமா அப்படின்னு யோசிக்கணும். நம்ம வீட்டிலையே ட்ரை பண்ணிடலாம். வாங்க இன்றைக்கி இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத சட்டுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கப் கோதுமை எடுத்திருக்கேன். நான் எந்த கப்பில், இதே கப்பில் தாங்க ஒரு கப் கோதுமை, ஒரு கப் சுகர் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து சுகர் எப்போவுமே ஜாஸ்தி இருக்கணும். ஸோ நான் சுகர் எப்போவுமே நான் எக்ஸ்ட்ரா தான் ஆட் பண்ணிக்குவேன். ஸோ உங்கள் வீட்டில் வந்து சுகர் பேஷண்ட் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா நீங்கள் அதை தகுந்த மாதிரி சுகர் நீங்கள் ஆட் பண்ணிக்கிறலாம். நல்லா இது அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடலாம். அதில் அந்த கோதுமை மாவோட பச்சை ஸ்மெல் போகணும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து மொத்தம் இதுக்கு மூணே இன்க்ரீடியன்ட் தாங்க. கோதுமை மாவு, சர்க்கரை, நெய். நெய்யும் அவ்வளோ சேர்க்க போகிறதில்ல, சும்மா அந்த ஒரு ஸ்மெல்லுக்காக வேண்டி தான் நம்ம வந்து அந்த நெய் ஆட் பண்ண போகிறோம். லிட்ரு கணக்காக நெய் ஊற்றி நம்ம இந்த ஸ்வீட் செய்ய போகிறது கிடையாது. கொஞ்சமாக ஊற்று போகிறோம், அவ்வளோதான். சர்க்கரை, ஏலக்காய் தூள், அவ்வளோதாங்க. ஈஸியாக குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்ற நேரத்தில் கூட செஞ்சிடலாம். இல்லை திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்களா, சட்டுன்னு செஞ்சிடலாம். ஆல்ரெடி பேன் ஆன்லேயே இருந்தது. நல்லா கோதுமை வந்து அந்த வறுபடுற ஸ்மெல் வருது. வறுக்கும்போது அது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இது நல்லா வறுக்கவும் நல்லா அந்த கலரு, அதாவது ரொம்ப வறுக்கும்போது பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வறுக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிரும், தீஞ்சிரும். அதனால் கொஞ்சம் பார்த்து அதை ஃப்ரை பண்ணிக்கோங்க.
கோதுமை கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுது, இந்த அளவு போதும். இதில் இப்போ வந்து நெய் விட்டு கொஞ்சம் லைட்டாக ஒரு கலர் கிளறிக்கிடலாம். ஆக்சுவலாக இதுக்கு வந்து நெய் ஊற்றி தான் நம்ம இதை வந்து ஸ்வீட்டிஸ் செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம தேங்காய் எண்ணெயிலையும் கூட செய்யலாங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம்னா இன்னமும் டக்கராக இருக்கும், அவ்வளோ டக்கராக இருக்கும். நெய் தான் அவசியம் அப்படின்னு கிடையாது. நான் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன் இன்றைக்கி வந்து. இந்த நெய்யிலே கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இப்போ நல்லா நெய் வந்து கலந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் வந்து நான் இப்போ இதில் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தனோ அதே கப்பில் தான் சுகரும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். சிம்லேயே தான் வச்சு கிளறணும். சிம்மில் வச்சு நல்லா கைவிடாமல் கிளறணும். இது கூட கொஞ்சம் ஒரு பிஞ்ச் வந்து ஏலக்காய் தூள். நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம சுகர் அப்படியே போட்டிருக்கிறதுனால வந்து அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கப்பு சூடு தண்ணி கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறணும், இல்லை கெட்டி பட்டுரும். சூடு தண்ணி தாங்க ஆட் பண்ணணும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே திரண்டு வரணும். இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். நெய் ஜாஸ்தி தேவையே படாது இதுக்கு வந்து. இந்த மாதிரி ஒட்டாமல் அப்படியே திரண்டு வரும். இது தாங்க, இவ்வளோ தாங்க, ரொம்ப கஷ்டமே கிடையாது. அந்த சுகர் வந்து நான் ஏன்னா முழுசு முழுசாக போட்டேன் அப்படின்ற ரீசன் சொல்லிடல. சுகர் பவுடர் பண்ணி போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆக்சுவலாக சுகர் ஏன் அப்படி முழுசாக போட்டதுக்கு ரீசன் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது சு நம்ம சாப்பிடும்போது அந்த சுகரோட நம்ம ஃபஸ்ட்டு கே இது பண் ஃப்ரை பண்ணும்போது அந்த சுகர் ஒவ்வொன்று வந்து அங்கே இருக்கும்போது சாப்பிடும்போது அந்த சுகரோட அந்த இது வந்து நம்ம வாயில் படுறம்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல்லைக்கன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you. மறக்காமல் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெய் ஜாஸ்தி செலவே இல்லை. உங்களுக்கு நெய் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியும் செ செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு அடிச்சுக்க ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஸ்வீட்டிஸ்.